Thalapathy Vijay இப்போ அவருடைய ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருந்து இப்போ அந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கையும் முடிச்சுட்டு இப்போ முழுக்க முழுக்க கட்சி பணியில் ஈடுபட்டிருக்கார். காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு. இப்போ இந்த தேர்தலை முன்னிட்டு ஒரு பக்கம் வேலை செஞ்சாலும் கூட சினிமா மீதான கரிசனம், ஆர்வம் அவருக்கு எப்பவுமே போகாது அப்படிங்கிறதும் நமக்கு புரியத்தான் செய்யுது. இதோ இப்போ மிக மிக முக்கியமான ஒரு நடிகர் நம்ம டிஜே இருக்கார் பார்த்தீங்களா, அவர் விஜயோட இந்த ஆர்வத்தை பற்றி இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தில் மமிதா பைஜு இருக்காங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட விஜய்க்கு மகள் மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க, நடித்து முடிச்சிட்டாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு மமிதா பைஜுக்கு ஜோடியாக தான் இந்த டிஜே வந்து நடிக்கிறாராம். இப்போ இந்த ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்கில் வந்து விஜய் வந்து நம்ம டிஜேவை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஜோவியலாக பேசுவாராம். ரொம்ப சேரில் பக்கத்தில் உட்கார வச்சு அவர்கிட்ட வந்து அந்த பயம் போகணும், சினிமா மீதான பிரமிப்பு போகணும், சினிமாவில் தன்னை நிலைநாட்டுவதற்கு என்னென்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு விஜய் தொடர்ந்து ஆலோசனை கொடுத்துட்டே இருப்பாராம். தான் தம்பிக்கு எப்படி அவர் செய்வாரோ அது மாதிரியான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் எனக்கு சொல்லி கொண்டிருந்தார் அப்படின்னு நம்ம டிஜே சொல்றாரு. அதோட மட்டும் இல்லாமல் நிறைய படங்களை பற்றி பேசும்போது நான் ஏற்கனவே நடித்த வெற்றிமாறன் தனுஷ் காம்பினேஷனில் வெளிவந்த அசுரன் படத்தை பற்றி அவர் பேச ஆரம்பிச்சாரு. பேச ஆரம்பிச்சார் பேச ஆரம்பிச்சார் அந்த படத்தை பற்றி ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் அசுரன் படத்தை பற்றி மட்டுமே பேசினார். அந்த அளவுக்கு அசுரன் படம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சுதான். அதில் என்னுடைய நடிப்பையும் பாராட்டினார். ஸோ இப்படி வந்து thalapathy vijay அவர்கள் சினிமா மீதான பார்வையை இன்னும் ஆழமாக அகலமாக வைத்துதான் உள்ளார் அப்படிங்கிறத டிஜே அற்புதமாக விளக்கிட்டாரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அசுரன் படமே பிடிச்சிருக்கு அப்படின்னா வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் நடிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் ஆசைப்பட்டிருப்பாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.